அதாவது ரேர்கன் பெரிய தெனோர் ஹன் தெல்லப்புற அவி எக்ஸெம்ஷன். அடிக்கடி பனி பீகினு என ஒண்ட குடிகாரன் மெனி சியதி கலாய். நீ கோன் விசேஷ ஜேகானு என பேய் தெல்ல மாதிரி அவிகினு தெங்க நாவு பஸ்கலோ ஆல்கஹால் மெனரி ஒண்ட விஷயம் சேமனதி தெனு பொறுப்பு மவானா. ஸோ இல்ல அவி மூணாவது பாயிண்ட். மெம்பர் ஹோவாய், பொறுப்பும் ஹோவாய்.
மெம்பர் ஹோவாய், பொறுப்பு மெனிகின்.
இல்ல மூணாவது பாயிண்ட். நாலாவது பாயிண்ட் காய மெனதி, கட்சிகள், கட்சிம் அவி முக்கிய பொறுப்பும் சேத்தனு அவிகினு சபாம் அவி பொறுப்பும் அவானா. காமன ஏற்கனவே உண்ட பொறுப்பு தெனு கல்றியா. ஸோ தெல்ல பொறுப்பு சாங்கி, எல்ல பொறுப்பு சாங் மெனரி இல்ல கட்சி ஒண்டேனா, ஈவன் அங்குண்ட சபா அல்லது அங்குண்ட அமைப்பு, அவர சௌராஷ்டிரா அமைப்பு சேமனதி தெனு தெல்லமாம் பொறுப்பு கல்லியின் காம் கரங்கி, இல்லமாம் பொறுப்பு கல்லி காம் கரன். ஒண்ட தெங்க ஒண்ட மாம்புர் ஹவாய். ஸோ தெல்ல ஹால் அவிகினு ஒண்ட மாம் இல்லமாம் பொறுப்புண்டு இல்லமாம் ரவோ, தெல்லமாம் பொறுப்பு ரே தெல்லமாம் ரவோ மெனரி மாதிரி அவிகினு நாலாவது பாயிண்ட் கல்லே உரியா. ஸோ இல்ல நாலு பாயிண்ட் அவிகினு அத்தாமி யோசனை கிரி சொல்றியா. இல்ல நாலாவது பாயிண்ட் ஜாதா அஞ்சாவது பாயிண்ட் துங்க காய்தி லகரஸ் மன முன்னும் சேமன சங்குவாய்.
ஸோ இல்ல ஏறக்குறைய கேவால் அவேத்தமாம் முக்கால் தெனு சேம் கன உரியா. ஸோ அமி கேவாலுஸ் அவிகின் பொறுப்பாளர்கள் நியமனம் கெரன ஹொரியா. எல்ல சங்கு எல்ல வால் அவிகினோ கேவால் மீட்டிங் ஹொலாதுகோ பர்சனல் கன் பத்த கெரத்தமாம் அவிகினோ ஒரு சில ஒண்டே காப்பி பேஸ்ட் மெனரியா ஒண்டே சிஸ்டம், அதாவது ஒண்டே ஏரியாம் அவிகினோ காய் கெரராஸ்கி தெல்லேஸ் நாலு அஞ்சு பிரான்ச்சுக்கு அவிகின் தெல்ல இம்ப்ளிமெண்டேஷனோ. எல்ல மாம் அவிகினோ துசரே காய்தி அத ஆனந்த் சங்கத மாம் காய்தி சேர்ந்த துமி காய்தி துசரே காய்தி எக்ஸ்பெக்டேஷன் சேமனத் புஸ்வாய் தெல்ல புஸ்தியா மனத் உங்க உங்க காய் காய் போஸ்டிங் அத்த அட் பிரசன்ட் அவி டிசைட் கெரியகி தெனுப்புற அவிகினோ மேடக் போஞ்சாரியா. தேமுல அத்தாமி சங்கிரிய மாம் துங்க காய்தி கருத்து வேறுபாடு எல்ல சங்கரிய புற செக்கனாபா எல்ல இசனி கெரவனா எல்ல இச கென்னா மெனி காய்தி கருத்துன்றியத் சங்குவாய்.
அதாவது எக்ஸ்ட்ரா பாயிண்ட் சங்கரியா.
மாமா, ஸ்டோர் ரூம்.
மொர பெடாக ஹொராட் கிட்டத்தட்ட 1.5 வருஷம் வேறியா. காய்க் தவன், காய்க் ஹலன் மனதி பாட் தகாட் சாரா கழுசு மனையா. ஒண்ட பெட்கி மனத்தனா தெங்க சந்ததி உருவாக்கச்சிச்சே வரத்த. எவ்வளவு தெங்க குடும்பம் கோணச பெட்கி சோக்கடியா தெல்லனாத்தல பெட்கா கிரினேனு துக்குதாம்பி காய்க் ஹலன். பவுனவி கேரஞ்சாரியா. இசதாமு செய்யணும் ஒண்ட ஜுக்கு பெட்கி ஜனாத்தனு ரொச மாரி ஹியாரஸ். எல்லா வினு தி தொட மாரி. சோ இசனி வினு கையி பெட்க ஜிந்தியான ஒண்ட குதிரை கொம்பு மாதிரி சாத்த ஆட்டிடியூட் மச்சுல்னோ. பெட்கி சொக்கட் சேயா, அதான் முன்னு போவுங்கன்னு சேவனி சாணத்துக்கு கெலாம் காய் போவுங்க சாரி மன ஆட்டிடியூட் மச்சுல்னோ. தெல்ல முல்ல வினு அவர் சபாம் வினு ஒண்ட விழிப்புணர்வு தனம் வினு எல்லா டைம் மல்லரசி. வரச்சன கல்ரேடி மினினு தெல்ல ஒண்ட உறுதிமொழிகன் பொறுப்பும் கல்லசன சொக்கட் ஹைமனத்த மொர கருத்து. ஜெய் ஹிந்த்.
ஜுக்கு தன்னு. எல்ல மாம் அவிகினு அதாவது அஸ்கி பகுதி அವೆத்தருஸ் அமி அவி ஜூன் மடாம் அவிகின் பதவியேற்பு விழா அவிகினோ தொகுனா மினிகின் பிளான் கெல்ரியா. எல்லா பீரியட் அவிகின் 2024 ஜூன் ரிகினோ 2026 மே 31 லெங்கு அவிகினோ ஒண்ட ஆக்சுவல் ஏப்ரலுஸ் பிளானிங் கெரி ஹொதயா, பட் சில காரணங்களால் போஸ்ட்போன் ஹிரியா. அமி ஏற்கனவே ஹொதிரிய டைம் கொரோனா காலகட்டம் தெல்ல அல்தி புரா அவிகின் எல்லா 2 இயர்ஸ் மெனரியா அவிகினோ முசிரியனி. 2 வருஷம் பொறுப்பு பீரியட் மெனரியா அவிகினோ ஓகேயா? ஓகே மெனா மெனா ஹாத் எட்டிகினோ எகை கெருவாய், நீ எக்ஸ்டெண்ட் 3 வருஷம் 4 வருஷம் கெருவாய் மெனது துமி அவி சஜஷன் சொல்வாய். காவுச்சி மெனதி மதுரை அவிகின் ಚೊಕ್ಕಟ್ சிறப்புகன் அவிகினோ கோன்னா மெம்பர் செருவாய், அஸ் கோன்னா போஸ்டிங் அவாய் மெனரியா Tamil Nadu Saurashtra Chamber of Commerce அவிகினோ தெல்ல ஒண்ட இம்ப்ளிமெண்டேஷன் கெரிகினோ 16 வருஷம் தி ಚೊಕ್ಕಟ್ சிறப்புகன் சலி இந்த ஒண்ட 80 லட்ச ரூபா சொந்தம் கட்டிடம் கடத்த அளவும் அவிகினோ ஹன்னோ செச்சிராஸ். அவரே பொது சபா மெனி தோல்டி தூ செர ஹோனா, என செர ஹோனா, மீ செர ஹோனா மெனரியா நீ. அஸ்கிதனோ சபா மெனரியா அவிகின் பொம்மா அவிகினோ அங்க ஒண்டே ஒண்டே கொஸ்டின் துரஜால் அஸ்கினோ இதுல கணக்கெடுப்பு அஸ்கிவேல் புசனோ. மோ காய் லாப், சபாம் செரரியால் காய் லாப் மெனி புசத வேலா அமி கெரே ஒண்டே கொஸ்டின் துரால் காய் லாப் மெனி புசத வேல் தெனர் ஓடி 2 நிமிஷம் யோசனை. காய் சனி புசரியா, மொரால் காய் லாப் மென மீ வருமான் கெரரியா, தொழில் கெரரியா, குடும்பம் கவுடரியா, எல்லா மாதிரி. தெல்லவி நன்ன குடும்பம், சபா மெனரியா மொட்ட குடும்பம். ஒட்டுமொத்த சமுதாய பிரச்சனைகளுக்கு அவி அமி பூரா ஒருங்கிணைஞ்சிரியதி சவிக்கணும். ஜீகின் பேஸ் கெரத முசை மெனாதி காமோ ஜுக்குதன மெம்பர்ஷிப் உடனே ஃபார்ம் தேவ அமி ஃபில் அப் கெரி தவுஸ் கெரி இந்த மனோகரன் கவித்துளி மெனி மெனனோ என அவிகினோ சோமரவ ஒண்ட 15 வருஷம் ரீ எல கணக்கெடுப்பு கென்னா சமூக கணக்கெடுப்பு அந்துனா மெனரிய கற்பனை எகையாவி ஆழ்ந்த எகையமாம். நன்ன லெவலும் பெடாபெடி ஹொராட் கெத்திரியா. மேலக ஒண்ட பிளாட்ஃபார்ம் எது சேயா துமி சபாம் கெரரா மனத வேளா தெலக முழு முயற்சிகன் பொறுப்பு கலிகினோ கடந்த 4 மாசம் ரீ டெய்லி சொலவைய 10 மணி ஒண்ட அஞ்சு பெட்கான் ரீ ஏழு பெட்கான் அவராசி பார்ட் டைமு தோடி முள்ள சீனிவாசா காலனி கம்ப்ளீட் கன் முசட்ரியா, அத வில்லாபுரம் நெருக்கி அஸ்கி பகுதி முசல்லே சேத்த. சோ எங்க அவிகினோ அமி மொட்டகன் அவின ஹாச்சட்டி கெனம் கென்ன. ஏன அவி அஸ்கி பகுதி அமி அவி பொதுகன் கணக்கெடுப்பு அதிகாரி, சமூக மக்கள் தொகை கணக்கெடுப்பு அதிகாரிகன் எங்க அவிகினோ நியமனம் கெரியா. ஃபர்ஸ்ட் முக்கியமான போஸ்டிங்கு. எங்க கால அவிகின் தெல்ல தெல்ல பகுதியும் துமி ஹெடத்த வேள பகுதி பொறுப்பாளர் சப்போர்ட் கன் அவிகினோ ஏனு சபாம் ரீ ஏனு అంటే నా అంగున అవను ஏனு கட்டாயம் துர செராடி ரான் ஒன் தனிகன் ஜாத்தக அவிகின் பல்முல்கெல் அகரசி மனத ஒண்ட பிரச்சனை சேமனரியால்தி ஒண்ட டீம் கன் குரூப் கன் ஜாத்தக உச்சி அவிகினோ ரெடி கெரரியா. தெங்க மெல்ல அவிகினோ சொம்பள செராடி தட்டேரியா. எல்லா அவிகின் அவர சபாம் அவிகின் இந்த டெய்லி ஒண்ட 200 ருபீஸ் அமி அவி இன்சென்டிவ் தேரியா. சொம்பளனா ஊக்கத்தொகை அவிகினோ அவரிய தெங்க 200 ரூபாய் ஊக்கத்தொகை தீகினோ தெல பொறுப்பாளர் கை பொறுப்பாளர் செராடி கெத்தன அவே கை எலே தி ஹெல்லே சேத்த. இந்த நெருக்கி இக்க அப்ளிகேஷன் நம்ம சரியா.
அதாவது சீனிவாசா காலனி 210 குடும்பம் செத்த. அமி அவி 190 குடும்பம் கம்ப்ளீட் கெத்திரியா. வில்லாபுரம் இந்த அவி 3000 குடும்பம் சே. அமி 1800 குடும்பம் லெகுத்த அவளே சேத்த. ஏடு சின்ன கம்மாய் தேட அவி கிட்டத்தட்ட ஒரு 160 குடும்பம் ஹெட்ராஸ். தேவையில்லாத தெங்கு ஜாத்த மெஞ்ஞான அமைப்பு பொடனி. பட் தேவையில்லாத அவி துச பகரசி அத்த யோசனை கெல்லே சேத்த. ஏடு வண்டியூர் அவி ஒண்ட ஆர்வம் மெஞ்ஞான அவரிய மாதிரி லகரஸ். அடுத்தது தெல்ல டீம் அமி காம் கெர ஜாரிய. துச விவர அடுத்து.
ஸோ, அதாவது அமி அவி காமுன் அன்மம் கெரி ஏக்னன் 2 மினிட்ஸ். கொன்னி தெங்க குச்சி கொன்னி காமுன் அவி வெயிட் கென்னாத்தக அவி கோன் கோன் அவராஸ்கி தெங்க தோழி 5 வருஷம் ரீ ரொவ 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 காமுன் கெல்லே தவுலே சேத்த. ஸோ தெலமாமோ அத்த அமி புரா துமி புரா செரிய அஸ்கிதன அவிகினோ வேன் ஆக்கப்பூர்வங்கன் சேத மென்கேன் மணி கலாயி அங்குன் சிறப்புகன் சலை மனரிய நோக்கியமோ. அடுத்து அவிகினோ மாநில அளவும் உண்ட பொறுப்பு அவிகினோ அங்க சலரிய தகவல்கள் அவிகின் கவர்மெண்ட் அவிகினோ அவர் சொல்றி அஸ்கிதக அவிகின் எதிர்சிலேச்ச.
ஆலோசனைகள். உண்ட அமைப்பு ஹர்மங்கெரெக்காய், கொல்ல எகெரெக்காய், துமி தெல்ல அமைப்பும் ரீகின் ஆலோசனை தேவமணி. அமி கொன்னிதனு தேரியனி. உண்ட சபா TNPSC group சல்தகர்த்த உண்டதனு அவ்யாசத்தாவி. இக்கர் வாய் அவிகின் தெல்லக கவர்மெண்ட் ஃபண்ட் தேரியா, துமி கக அங்குன் கல்நாத்த சேத்தே. TNPSC எல்ல மாதிரி UPSC exam புரா சல்தகர்த்தகு ஹன்னவ அவிகின் கவர்மெண்ட் ரி தேரிய ஹன்னவ அவி துமி ஃபாலோ கெரி கல்லிகின் கெர அங்குன் ಚೊಕ್ಕಟ್ ಕೆರ್ವಾಯಿನಾ மனத்த வேலா. சோ எல்ல புரா அவிகின் எல்ல மீட்டிங் மூலமா அங்க கலாத்தா வரியா. அமி அங்க கலையதூரு டோனர்ஸ் அவர மென்காஞ்சல் காசு கல்லிகின் ரோமுக்கு அவிகின் கெரி கெல்லேசத. சோ தெல்ல முக்கியமானவி அரசு துறை செராடி அங்க தொடர்பு உருவு கென்ன மெனரியா ஜுக்குதி அங்க அவிகின் உண்ட கான்செப்ட் ராத வேலா. தெலக அவிகினோ ரொவ చదువు, கிரியேட்டிவ் நாலேஜ் அஸ்கி இவர்னு ரஹண மெனத்த சேத்த மாமோ அவர பாலாஜிதா, LIC பாலாஜிதா மனனு எங்க அல்தி இந்த டிஜிட்டல் கரன்சி ஏனாவி 15 வருஷத்துக்கும் சொம்மலா அவிகின் தெல்ல பத்தி யோசனை கெராத்தனோ. இந்த one way over bridge புரா பந்துனாத்தகோ ரொவதூர் சிட்டு ஃப்ரீ U turn daily அவாய் மெனத் சிக்னல் நீனாத்தக் ஜுகுதேடாத்த துமி சீரானோ. தெல்ல புரா எங்களோட இம்ப்ளிமெண்டேஷனோ. டிஜிட்டல் கரன்சி எகையா, அதே மாதிரி LIC மெனரியவி கோன் தைனா கொங்க குச்சி தெல்ல உருவு கரியா, பாலிசி கண்ண மெனத குச்சி ராங் கைடன்ஸ் கென்னாத்தகு உண்ட குடும்ப தலைவர் மெனரியதன முக்கியம். சோ தெல்ல குடும்ப தலைவருகு அவி பாலிசி ரானா எல்ல சொட்டிகின் சாதாரணங்கன் பெடானாவும் பிள்ளனாவும் தை தெல்லர்வாய் தெல்ல பிள்ளா காய்து ஹை தெல்லர்வாய் அப்பியா அமி நிம்மதிகன் ராஞ்சாரியா மனரிய மாதிரி புரா ஜுக்கு யோசனான் கெரி, அதாவது ஒண்ட ஒண்ட மாமவி டீப் அனலைஸ் மனன் தெல்ல மாதிரி அனலைஸ் கெரிகினோ இந்த கவர்மெண்ட்டுக்கின் அவர சபா தொடர்பு அதிகாரிகன் அவிகினோ PRO. PRO கொல்லக மெனதி அரசு சார்ந்த துறை சார்ந்த அமைப்புகளுக்கினோ தமிழ்நாடு மகா சௌராஷ்டிர சபா PRO கன் அவிகினோ பாலாஜிதா சூஸ் கரியா.